இதை தான் கல்வி கட்டண கொள்ளைங்கிறோம். கல்வி கட்டண கொள்ளைன்னு கிடையாது, மாஃபியா கும்பல் முழுக்க முழுக்க மாணவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதனால தான் இதை சொன்னேன், இதை இதற்கு முன்னுரிமை கொடுங்க. இங்கே இருக்கின்ற கிட்டத்தட்ட எட்டு இயக்கங்களுக்கு மேலே வந்திருக்காங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் பில்லை வாங்கி பாருங்க, உங்களுக்கு கொடுக்குற ரிசிப்டை வாங்கி பாருங்க, முறையாக தணிக்கை செய்யப்படுகிறதா அப்படின்னு பாருங்க. கிடையவே கிடையாது. இதை கேள்வி கேளுங்கள். இதை நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். மக்கள் கல்வி கூட்டு இயக்கத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கலந்துரையாடலுக்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த கல்வித்தலங்களில் மாணவர் பிரச்சனைகள் பற்றிய பற்றிய தீர்வுகள், பிரச்சனைகள் தீர்வுகளில் பல்வேறு தலைப்புகளில் மாணவர் இயக்கங்களிலும் சார்பாக பேச இருக்கின்றார்கள். இதில் வந்து குறிப்பாக இந்த ப பல்வேறு உரையாடல்களில் முன்னுரிமை கொடுக்க வேண்டியது என்பது எனது மனதில் பட்டது இந்த கட்டண கொள்ளை, கல்வி கட்டண கொள்ளை. இது எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், இந்த கல்வி கட்டண கொள்ளை தான் தமிழகம் முழுவதும் ஒரு புற்றீசல் போல், ஒரு புற்றுநோயை போல் ஆக்கி போய் கொண்டு கொண்டிருக்கின்றது. இப்போ ஒரு கேள்வி வரும், இப்போ கல்லூரிகளிலும் அரசு கல்லூரிகளிலும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலும் நீங்கள் கொடுக்கின்ற கட்டணத்திற்கு சீட்டு கொடுக்குறாங்க என்று பில்லு கொடுக்குறாங்க, கட்டணத்திற்கான பில்லு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம எதை வச்சு இதை கல்வி கட்டண கொள்ளைன்னு சொல்கிறோம்? இப்போ அரசு கல்லூரியாக இருக்கட்டும், இங்கே நம்ம இருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற முக்கிய கல்லூரிகளான பிரஸ் மாநில கல்லூரி, இல்லை நந்தனம் கல்லூரி, இல்லது லயோலா கல்லூரி, இந்த கல்லூரிகள் எல்லாமே அதற்கான ரிசிப்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அதை எப்படி நம்ம கட்டண கொள்ளைன்னு சொல்கிறோம்? இப்போ அதை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதை பேசுகிறேன். இப்போ கட்டணத்தில் அரசு கல்லூரிகளில் கட்டணத்துக்கான ரிசிப்ட் கொடுக்குறாங்க. ஆனால் எந்த கல்லூரியிலையாவது ஒரே ரிசிப்ட் கொடுக்குறாங்களான்ட்டு யாரோ நீங்கள் மாணவர்கள் இருக்கீங்க, இவர்களெல்லாம் நீங்கள் அந்த கல்லூரியில தான் இருக்கீங்க, ஃபீஸ் கட்டுறப்ப ஒரு ரிசிப்ட் கொடுக்குறாங்களா, நாலு ரிசிப்ட் கொடுக்குறாங்களா? அரசு கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை அரசு உதவி கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை செல்ஃப் ஃபைனான்சிங்கில் இருக்கட்டும், நீங்கள் கல்லூரி கட்டணம்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வாங்குறீங்க, இல்லை ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபா வாங்குறீங்கன்னா ஒரே ரிசிப்ட் தானே கொடுக்கணும். எதுக்கு நாலு ரிசிப்ட் கொடுக்குறீங்க? இப்போ அதில் தான் நடக்கிறது. ஏன்னா அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணமானது அறுநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து எழுநூற்றம்பது ரூபா தான் பிஏக்கு. அதுக்கு அடுத்து என்ன கட்டணம் வாங்குறாங்க? பிடிஏன்னு வாங்குறாங்க, பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன், பெற்றோர் ஆசிரியர் கழகம். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் இந்த ஃபீஸ் யார்கிட்ட வாங்குறீங்க?
மாணவர்கிட்ட தான் வாங்குறீங்க. ஆசிரியர்கிட்ட எந்த ஆசிரியராவது பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கு பங்கு கொடுத்துருக்காரா என்றால் பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த பில்லு தனியாக தான் இருக்கும், ஒரே பில்லாவாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் அலுமினின்னு அசோசியேஷன் வச்சுருக்காங்க, இதுக்கு தனி பில்லு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே படித்து கொண்டு இருக்க மாணவர்கள் கண்டிப்பாக ஃபீஸ் பே பண்ணியிருப்பீங்க, அதுதான் சொல்கிறேன். இந்த பில்லுக்கு தனியாக தான் பில்லு வரும், ஆசிரியர் அலுமினிக்குன்னு தனியாக பில்லு வரும். சீருடை கட்டுறதுக்குன்னு தனியாக வாங்குறாங்க. சீருடை மாணவர்களுக்கு கொடுக்குறன்ட்டு கல்லூரிகளில் க சீருடை யூனிஃபார்ம் காலேஜஸில், கவர்மெண்ட் காலேஜஸில் யூனிஃபார்முக்குன்னு ஃபீஸ் வாங்குற ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வாங்குறாங்க, அதுக்கும் தனி பில்லு தான். இது எதற்காக சொல்கிறேன்னா, அரசு நிர்ணயித்த இந்த கல்வி கட்டணமான ஒரு இந்த ஆயிரத்தி ஐம்பது ரூபா இல்லைன்னா எழுநூற்றம்பது ரூபா மட்டும்தான் அரசால் ஆடிட் செய்யப்படும், தணிக்கை செய்யப்படும். மற்ற எந்த பில்லுமே தணிக்கை செய்யப்படாது, அரசுக்கு கவனத்துக்கே போகாது. மித்த மூணு பில்லுமே கல்லூரி முதல்வர்கள் தலைமையில் கொண்ட ஒரு கமிட்டி அவங்களாவே வாங்கிட்டு அவர்களாவே செலவு கணக்கை எழுதிட்டு அரசுக்கு தெரிவிக்காமல் போய்விடுவார்கள். அதனால தான் இதை கல்வி கட்டண கொள்ளைன்னு சொல்கிறோம். எது அரசு கல்லூரிகளிலே கல்வி கட்டண கொள்ளை நடைபெற்றுக்கிட்டு இருக்குன்ட்டு போன இதே இதில் ப்ரெஸ் மீட்டில் நம்ம சொன்னதின் வாயிலாக உடனடியாக இரநூத்தி ஐம்பது ரூபாய் மாநில கல்லூரியின் முதல்வர் வாங்க மறுத்துட்டார். இம்மிடியட்டாக சொல்லிட்டார், நாங்கள் அடுத்ததுலேருந்து நாளையிலேருந்து வாங்கலைங்க அப்படின்ட்டு பேராசிரியர் சிவகுமார் கிட்ட சொன்னார். ஏன்னா அது வரைக்கும் அந்த இரநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை அன்னை முதலிருந்து அந்த இரநூத்தம்பது ரூபா வாங்க மறுத்துட்டார். நான் நேரில் பார்த்தப்ப கூட எங்க நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் வாங்கலைங்க அப்படின்னாரு. ஆனால் நந்தனம் கல்லூரியில் என்ன நடைபெற்று இருக்குது, நம்ம சங்கங்கள் எல்லாமே இருக்குது, மாணவர் சங்கங்கள்லாம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. எதுக்கு? பிடிஏ, பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷனுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. கணக்கு யார் பார்க்கறது? அரசுக்கு போகுதான்னா அரசுக்கு கணக்கு தணிக்கைக்கே போகிறதில்ல. தணிக்கைனா ஆடிட் சொல்கிறேன். கவர்மெண்ட்லேருந்து வர லோக்கல் ஃபண்ட் ஆடிட் வந்து கணக்கு பார்க்குறப்ப இந்த பில்லு போகவே போகாது. ஸோ ஒரு அரசு கலை கல்லூரிகளிலே அரசை அரசின் சட்டத்திட்டங்களையே அவர்கள் வந்து கண்டுக்காமல் இருந்தாங்கன்னா அரசு உதவி பெறும் கல்லூரிகள் என்ன நடக்குது? அங்கே ஐந்து பில்லு வாங்குறாங்க, ஐந்து பில்லு கொடுக்குறாங்க ரிசிப்ட்டு. அரசு உதவி பெறும் கல்லூரிகளான பெரும்பாலான கல்லூரிகள் கொடுக்குறாங்க சார். இல்லை சார், ஐந்து ரிசிப்ட் கொடுக்குறாங்க. ஐந்து ரிசிப்டும் வெவ்வேறு வங்கியில் இருக்கு. ஒரு அரசு நிர்ணயித்த கட்டணம் அரசுக்கு கொடுக்க வேண்டியதுன்னு ஒரு பில்லு, பல்கலைக்கழகத்திற்கு கொடுக்க வேண்டியதுன்னு அது ஒரு அக்கௌண்ட்டு, அது இல்லாமல் இன்னும் ஒரு நான்கு அக்கௌண்ட்டில் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னென்னா மற்ற நாலு பில்லுமே ஆடிட்டர்ஸுக்கு போகவே போகாது. கவர்மெண்ட்லேருந்து வர ஆடிட்டருக்கு அது தெரியவே தெரியாது. பில்லு கேட்குறப்ப இதை மட்டும்தான் சொல்கிறாங்க. ஸோ இதனால் தான் கல்வி கட்டண கொள்ளைன்னு நான் சொல்கிறோம். பில்லு கொடுக்குறாங்க, கடையில் போனோம்னா ஒரு டிஷர்ட் வாங்கினோம்னா அதுக்கு பில்லு கொடுக்குறாங்க. சரி, நம்ம ஆடிட்டில் வந்துடுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கட்டணம்லாம் இதுதான் கட்டண கொள்ளை. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எழுபத்தைந்து ரூபாய் வாங்க வேண்டிய அந்த பிஏ பட்ட படிப்பிற்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வெப்சைட்டில் இருக்குது, எல்லா காலேஜ் வெப்சைட்டும் இருக்குது, அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது. இது இது நேரடியாக கொள்ளையடிக்கிறாங்க. எப்படி பில்லு கொடுத்து கொள்ளையடிக்கிறாங்க. பில்லு கொடுக்காம கொள்ளையடிக்கிறது நிறையா இருக்குது. பில்லே கொடுக்காம, ஏன்னா இப்போ இந்த இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நான் சொல்கிறேன், இருபத்தைந்தாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பில்லு கொடுத்துட்றாங்க ஃபீஸ் கட்டுற அன்னைக்கு. ஆனால் அது பில்லே கொடுக்காம கல்வி கட்டணம் எப்படி இருக்குது பாருங்கள். மாணவர் லேட்டாக வந்தால் ஃபைனு, அபராத தொகை. எது எதுக்கெல்லாம் அபராத தொகை போடுறாங்களோ இந்த அபராத தொகை எதுவுமே கணக்கில் வராது, அரசுக்கு கணக்குக்கு காமிக்கிறதே கிடையாது. அபராதம் எதுக்கு? லேட்டாக வந்தாது, தலை முடிஞ்சு கலைஞ்சாது, ட்ரெஸ்ஸு ஒழுங்காக போடலன்னா ஃபைனு. மாணவர்கள் மார்க் ஷீட்டை டிகிரி முடிச்சுட்டு போகிறப்ப உடனடியாக வாங்கினா எதுவுமே கிடையாது. ஒரு மாதம் லேட்டாக வந்துச்சுன்னா ஐநூறுரூவா அபராதம். ஒரு மாதம் லேட்டாக வாங்கினா, மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் எக்ஸாம் முடிச்சுட்டு ஜூன் மாதம் போய் கேட்டால் அங்கே அபராதம் இரநூறு ரூபாய். ஒவ்வொரு மாதத்திற்கும் இரநூறு ரூபாய் நூறு ரூபாய் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். ஒரு வருடம் கழித்து வந்தால் அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு, எது டிசியும் உங்கள் மார்க் ஷீட்டையும் வாங்கிறதுக்கு அவங்க ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஃபைன் போடுவாங்க. இது எந்த காலத்திலும் நடக்கல, இது முழுக்க நடந்து கொண்டே இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் நடந்து கொண்டு இருக்கின்றது. இதை தான் கல்வி கட்டண கொள்ளைங்கிறோம். கல்வி கட்டண கொள்ளைன்னு கிடையாது, மாஃபியா கும்பல் முழுக்க முழுக்க மாணவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதனால தான் இதை சொன்னேன், இதை இதற்கு முன்னுரிமை கொடுங்க. இங்கே இருக்கின்ற கிட்டத்தட்ட எட்டு இயக்கங்களுக்கு மேலே வந்திருக்காங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் பில்லை வாங்கி பாருங்க, உங்களுக்கு கொடுக்குற ரிசிப்டை வாங்கி பாருங்க, முறையாக தணிக்கை செய்யப்படுகிறதா அப்படின்னு பாருங்க. கிடையவே கிடையாது. இதை கேள்வி கேளுங்கள். இதை நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். நாங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருவோம் உங்ககிட்ட. உங்களுடன் சேர்ந்து த போராட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் முன்வர வேண்டும். நீங்கள் முன்வரவில்லை என்றால் எங்களுக்கு எங்களால் எதுவுமே வெற்றிகரமாக எதையுமே திட்டங்களை செயல்படுத்த முடியாது. இது இது தெரிந்தது. ஆனால் இந்த self financing colleges, self financing college இல்லைன்னா அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மாலை நேர வகுப்புகளில் நடக்கின்ற கல்வி கட்டண கொள்ளையானது அதற்கு மேலே. ஏன்னா அதற்கும் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸுக்கும் ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, இதற்கு எல்லாமே நைன்டீன் நைன்டி செவனில் ஜிஓ போட்டிருக்காங்க. இவ்வளோ தான் ஃபீஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜிஓ நைன்டி டூ பிரகாரம் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ், ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜ், பொருளியல் கல்லூரிகளுக்கு எல்லாத்துக்குமே ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓலியே மெடிக்கலுக்கு எவ்வளோ வாங்கணும், ஃபார்மசி எவ்வளோ வாங்கணும், டிப்ளமோ எவ்வளோ வாங்கணும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எவ்வளோ வாங்கணும்னு செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் எந்த கல்லூரியும் அதை வாங்குவதே கிடையாது. எந்த கல்லூரியும் அதன் பிரகாரம் வாங்குவதே கிடையாது. ஸோ அதில் சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜஸ்டிஸ் பாஷா அவர்களின் தலைமையில் கீழ் திருப்பி ஒரு கல்வி கட்டண குழு போட்டாங்க, அதையும் செயல்படுத்தலை. அதுக்கப்புறம் இன்னொரு கமிட்டி வந்தது, அதையும் செயல்படுத்தலை. ஆக நம்மிடம் இருப்பது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு ஆன அரசாணை வந்து நைன்டி செவனில் போட்டது. அடுத்தது செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜுக்கும் மேனேஜ்மெண்ட் இரண்டு மாலை நேர வகுப்புகள், மதிய நேர வகுப்புகள் அதற்கும் போட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருக்க ஜிஓ. ஆனால் இதன் பிரகாரம் எந்த கல்லூரியும் வாங்குவதே கிடையாது. கல்லூரி கல்வி இயக்குநரகத்தை போய் நாங்கள் சந்தித்து கேட்குறப்ப எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று கல்லூரி கல்வி இயக்குநரகம் சொல்கிறாங்க. எதுக்கு? அரசு உதவி பெறும் கல்லூரி கலை கல்லூரிகளை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்கிறதுக்கு. இவ்வளோ வாங்குறாங்களே இதை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு அந்த இயக்குநரகம் இருக்குது என்று எங்களுக்கு பெரிய கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. ஆக இதை கேள்வி கேட்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு இது தெரிய வேண்டும், இதை நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நான் இங்கே வந்தேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.